Hello friends, good morning. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்தோடனே ஒரு பாக்ஸ் தான் வந்திருக்கு. நான் அந்த மேல் தோலெல்லாம் அழகாக உரிச்சிடுவேன். அப்புறம் உள்ளே இருக்குதுல்ல அந்த கருப்பெல்லாம் கூட இந்த மாதிரி சுரண்டி முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருவேன். எனக்கு வந்து அது பிடிக்காது. அப்புறம் தண்டு பகுதியும் எனக்கு பிடிக்காது. அந்த தண்டு பகுதியும் எடுத்துருவேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் என்னென்னு பார்த்தா புதினா வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீனி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் பிரியாணி செஞ்சிடலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பேன் தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். இது வந்து பிரியாணி ரைஸு 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப நைஸாக இருக்கும். ஆனால் பாசுமதி இல்லை. 2 டம்ளர்னால் 400 கிராம் அரிசி ஊற வைக்கலாம். இதை நல்லா 2 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கரண்டி எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிடலாம். எண்ணெயும் நெய்யும் சூடாயிடுச்சு. தாளிப்பு பொருள்களை சேர்த்துடலாம். தாளிப்பு பொருள்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் பிரியாணிக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு ஓரளவு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது கார மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சது, அது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூனுன்னு 2 டம்ளர் அரிசிக்கு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரம் அதிகம் தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம்ல.
இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மஷ்ரூம் சேர்த்து நல்லா வதக்கலாம். மஷ்ரூமில் இந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறட்டும். நல்லா துவள வதக்கலாம். மஷ்ரூம் வந்து தண்ணி விடும். தண்ணி பிரிஞ்சு நல்லா வதங்கி தண்ணி சுண்ட அளவு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கி எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணியும் விட்டுருக்கு பாருங்கள். மஷ்ரூம்லேருந்து இவ்வளோ ஆயில் நம்ம ஊற்றலை, தண்ணியும் விட்டுருக்கு. மஷ்ரூம்லேருந்து வந்த தண்ணி தான் இது. இப்போ வந்து நம்ம 1க்கு 2ன்னு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்னு தண்ணி சேர்த்துக்கலாம். 1, 2, 3, 4. தண்ணி 4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கர் மூடி போட்டு மூட போகிறதில்ல, இந்த மாதிரி பிளேட்டு போட்டு தான் மூட போகிறேன். இந்த பக்கம் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்குது. இந்த தண்ணியை தூக்கி இதில் வெயிட் வச்சுருவேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த கழுவி ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டு போட்டு வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். சுவையான மஷ்ரூம் பிரியாணி நல்லா பொல பொலன்னு தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.